ஹலோ கைஸ், உண்மையாவே தனுஷ் ஒரு நிரபராதி, ஒரு ஜோக்கர்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனா அதுதான் நிதர்சனமான உண்மை. பாவம் இருக்கிற எல்லா ஹீரோயின்ஸும் சேர்ந்து இப்ப தனுஷை போட்டு மேய் மேய்ன்னு மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? நம்ம வெளியே வந்து என்ன, தனுஷ் அவர்கள் வந்து நயன்தாரா அவங்களோட மூவி ரிலீஸ் ஆக போகுது, அதுல 3 செகண்ட் யூஸ் பண்ணனால நஷ்ட ஈடா 10 கோடி ரூபாய் கேட்கிறாரு, அதுல உள்ள சீனை ஃபுல்லா எடுக்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வெளியே நியூஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தெரியாதவங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இப்ப சொல்றேன். அதாவது தனுஷ் அவர்களுக்கும் நயன்தாராவுக்கும் சின்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நயன்தாரா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் முடிஞ்சிருச்சு. இந்த மேரேஜ்ல எடுத்த கிளிப்ஸ், அப்புறம் அவங்க கடந்து வந்த பாதைகள், இது எல்லாமே ஒரு மூவியா மேக் பண்ணி இன்னும் 2 நாள்ல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ண போறதா அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கான ட்ரெய்லரை இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க. அதுல 400 ரவுடி தான் படத்துல யூஸ் பண்ண ஒரு 3 செகண்ட் வீடியோவை அந்த ட்ரெய்லர்ல யூஸ் பண்ணதுக்காக தனுஷ் அவர்கள் வந்து 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டதா வந்து சொல்லி தனுஷ் அவர்களை கிளி கிளின்னு கிழிச்சு, நீங்களாம் மேடையில பேசுறதுக்கு தாண்டா லாய்க்கு, நீ மேடையில பேசுற மாதிரியே ரியல் லைஃப்ல இரு, நீ ஒரு கேவலமானமே, அது இது நிறைய கெட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டி அதை இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணாங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்ப பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே தனுஷ் அவர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தனுஷ் அவர்களும் நயன்தாரா அவர்களும் அவ்வளவு க்ளோஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இப்ப ஏன் பிரிஞ்சிருக்காங்க? இந்த சண்டை யாருனால வந்துச்சு தெரியுமா? விக்னேஷ் சிவன். ஆரம்ப காலகட்டங்கள்ல தனுஷ் அவர்களும் நயன்தாரா அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருக்காங்க. யாரடி நீ மோகினி படத்துலதே நம்மளுக்கு தெரியும். அதுக்காகவே இந்த நட்பு தொடரணும் அப்படின்ற காரணத்துக்காகவே சிவகார்த்திகேயன் படிச்ச எதிர்நீச்சல் படத்துல ஒரு பாட்டு வரும். அதாவது ஒயின் ஷாப்ல ஒரு பாட்டு. அந்த பாட்டுல கூட ஃப்ரீயா தான் நயன்தாரா அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க, நடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கூட நான் பேமெண்ட் வாங்கலைன்னு நயன்தாரா சொல்றாங்க. ச்சே, நயன்தாரா இந்த அளவுக்கு ஃப்ரீயா ஒரு டான்ஸே பண்ணி கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு பேமெண்ட்டுமே வாங்காம. இவங்க கிட்ட போய் ஒரு 3 செகண்ட் வீடியோ யூஸ் பண்ணதுக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடா கேட்கறாங்களே அப்படின்ற மாதிரி தனுஷ் மேல நம்மளுக்கு கோவம் வரதான் செய்யுது. ஆனா இதுக்கு பின்னாடி நடந்த சம்பவம் என்னன்னா, விக்னேஷ் சிவன் வந்து கொஞ்ச நாளா ஃபார்ம்ல இல்ல. போடா போடி படம் லாஸ்டா சிம்பு நடிச்ச படத்துல அந்த அளவுக்கு ஒழுங்கா வருமானங்கள் வராதனால அந்த படம் கொஞ்சம் ஃபிளாப் ஆனதுனால விக்னேஷ் சிவனோட அந்த நேம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆகி ஃபார்ம் அவுட்ல இருந்தாரு. அந்த நேரத்துல தான் தனுஷ் அவர்கள் வந்து விக்னேஷ் சிவனை எப்படியா பெரிய ஆள் ஆக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக 400 ரவுடி தான் படத்தை டைரக்ட் பண்ணாங்க. விஜய் சேதுபதியும் நயன்தாராவும் நடிச்ச அந்த படத்தை விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்றாரு. தனுஷ் அவர்கள் வந்து ஒண்டர் பார் பிலிம்ஸ் அதை வச்சு ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ இப்படி தயாரிப்பாளராக இருந்த தனுஷ் அவர்கள் வந்து ஷூட்டிங் நல்லா போய்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன விஷயம்னா, விக்னேஷ் சிவன் வந்து நயன்தாரா மேல வந்து ரெண்டு பேரும் காதல் வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்ததுனாலேயே ரெண்டு பேருமே ஒழுங்கா ஷூட்டிங் வர்றதில்ல. ஷூட்டிங் இங்க நடக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துல போய் எங்கேயாவது பேசிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இடையில வந்து தனுஷ் அவர்கள் வந்து நயன்தாரா அவங்கள மீட் பண்ண போயிருக்காரு ஷூட்டிங் அப்போ. இந்த நேரத்துல என்ன நடந்திருக்குன்னா, நான் வந்து விக்னேஷ் சிவன் கிட்ட பர்சனலா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து என்னை அப்புறமா வந்து பாருன்னு தனுஷ் அவர்களையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமே தனுஷ் அவர்கள் வந்து நயன்தாரா அவங்கள வந்து விட்டு பிரிய ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி மனக்கசப்பாகி போச்சு. ஸோ இந்த ஒரு கசப்பு வந்ததுல இருந்து இந்த பிரச்சனை ரொம்ப நாளாவே இருந்து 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 அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தையும் சுத்தமா கட் ஆயிருச்சு. ஸோ இந்த பிரச்சனைலாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ லவ் பண்ணாங்கல்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. லேட்டரா இப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மூவி நெட்ஃபிளிக்ஸ்ல அவங்க ரிலீஸ் பண்ணும்போது அந்த ட்ரெய்லர்ல யூஸ் பண்ண, அதாவது அவங்க பீச்சில் பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு 3 செகண்ட் வீடியோ, அதை ட்ரெய்லர்ல யூஸ் பண்ணனால இது எப்படி நீ யூஸ் பண்ணலாம்னு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு தனுஷ். ஸோ விக்னேஷ் சிவன் இதுக்கு என்ன பண்ணாருன்னா, நீ இதுக்கு தானடா 10 கோடி ரூபாய் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவை எல்லா சோசியல் மீடியாலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாரு. அதான் இப்ப பயங்கரமா வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வீடியோவுக்கு ஒரு 10 கோடி ரூபாவா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு அவ்வளவு தேவையில்லை. ஏன்னா அந்த வீடியோவை நீங்க இப்ப ரீக்ரியேட் பண்ணிக்கலாம். ஏன்னா பீச்சில் சும்மா ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்கிற மாதிரி வீடியோ தான் இது. அதுக்கு போய் ஏன்டா 10 கோடி ரூபாய் கேட்குற அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது தனுஷ் அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்கனால எனக்கு 400 ரவுடி தான் படத்துல வந்து நிறைய வந்து நஷ்டமாயிருச்சு, ஷூட்டிங்கு ஒழுங்கா வர்றதில்ல, வந்தாலும் தனியா போய் எங்கேயாவது பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் உள்ள ஒரு மனசுல வன்மத்தை வச்சுக்கிட்டு மட்டும்தான் தனுஷ் அவர்கள் வந்து இப்ப 10 கோடி ரூபாய் கேட்கிறாரு. சரி, வன்மத்தை வச்சுக்கிட்டு கேட்கிறாரு. அப்படி இருந்தாலும் இப்போ காசையும் இழந்து மக்கள்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கி பெரிய ஜோக்கரா இருக்கிறது இங்க தனுஷ் மட்டும்தான். சரி, தனுஷ் வந்து இப்போதைக்கு இந்த பிரச்சனையை கிளப்புனது சரியா தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது ஒரு தப்பான விஷயம் தான். ஏன்னா அவர் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு வளர்ந்து வர்ற நடிகரா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல போய் இந்த மாதிரி சல்லித்தனமா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போய் நம்ம கையில எடுத்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தோம்னா அவரோட நேமும் டேமேஜ் ஆயிடுச்சு. ஏன் அவர் கூட நடிச்சாங்களா கொடி படத்துல அனுபமா, நஸ்ரியா, நையாண்டி படத்துல இவங்களே முத கொண்டு இப்ப தனுஷ் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாம நயன்தாரா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நடிகைகள் வந்து நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தனுஷ் அவர்கள் பண்ணது சரியா தப்பா அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா நேம் கெட்டது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுஷ் அவர்களுக்கு மட்டும்தான். நயன்தாரா அவங்க சேஃபா காயை மூவ் பண்ணி அந்த ஒரு வேற ஒரு கேம் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன கேம் பிளே பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Bye bye.